Hi friends, எங்கள் சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் welcome. இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல எந்த உணவு சாப்பிடக்கூடாது, எதெல்லாம் சாப்பிட்லாங்கிற சூப்பர் டிப் சொல்ல போகிறேன். உங்களோட ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக எனர்ஜியாக ஆரம்பிக்க இந்த வீடியோ பக்காவாக உதவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒன்று, டீ மற்றும் காஃபி. காலையில் எந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்காம இருக்க முடியாதுன்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் வெறும் வயிற்றுல இது குடிக்கக்கூடாது. ஏன்னா நைட் நாம ஏழு டு எட்டு மணி நேரம், சில பேர் பத்து டு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் தூங்குவாங்க. அப்படி நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது உடம்பு டீஹைட்ரேட் ஆகும். அதாவது நம்ம உடம்பு நீரிழப்பு நிலைமையில இருக்கும். அப்போ டீ குடிச்சோம்னா அதுல இருக்க டையூரியாட்டிக் அசிடிக் பண்புகள் உடம்புல நீரிழப்பை இன்னும் ஜாஸ்தியாக்கிடும். அதே சமயம் காஃபி குடிச்சோம்னா அதுல இருக்கிற கெஃபைன் மற்றும் ஆசிட்ஸ் எல்லாம் நம்ம சிறுகுடலை எரிச்சலாக்கும். அதனால வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு நோ சொல்லிடுங்க. முதல்ல அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் டீ காஃபியை குடிக்க பழகுங்க. இரண்டு, சிட்ரஸ் பழங்கள். ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை மாதிரியான சிட்ரஸ் பழங்கள்ல வெறும் வயிற்றுல சாப்பிட வேணாம். ஏன்னா இதுல ஹை ஆசிடிக் கண்டென்ட் இருக்கு. இது வயிற்றோட உள்புறத்தை எரிச்சலாக்கி அல்சர் வர வாய்ப்பை அதிகப்படுத்தும். ஆனா சிட்ரஸ் இல்லாத பழங்களான ஆப்பிள், மாதுளம்பழம் போன்ற பழங்களை சாப்பிடலாம். மூன்று, வெஜிடபிள் சாலட். காலையில வெறும் வயிற்றுல பச்சை காய்கறி சாலட் சாப்பிட்றது நல்லதில்லை. ஏன்னா இது ஒழுங்கா ஜீரணிக்காம வயிற்றுல வாயு பிரச்சனையை உண்டாக்கும். குறிப்பா நார்ச்சத்து அதிகமா இருக்கிற காய்கறிகளை வெறும் வயிற்றுல சாப்பிட வேணாம். இதுக்கு பதிலா காய்கறிகளை சமைச்சு சாப்பிடுங்க, செரிமானம் ஈஸியா இருக்கும். நான்கு, தயிர். வெயிலுக்கு தயிர் சாப்பிட்றது கூலிங்கா இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. தயிர்ல ப்ரோபயாட்டிக், இது நல்ல பாக்டீரியா தான். ஆனா அதுல ஹை ஆசிட் கண்டென்ட் இருக்கு. இது வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். அதனால தயிரை சாப்பாடோட இல்ல சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறது பெஸ்ட் ஆப்ஷன். ஐந்து, காரமான உணவுகள். கார உணவு ரொம்ப பிடிக்கும்னு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றது பெரிய தப்பு. இது வயிற்றோட உள்படலத்தை எரிச்சலாக்கி வயிறு கலக்கி முழு நாளும் அசௌகரியமான சூழ்நிலையை உண்டாக்கிடும். காலை உணவுக்கு மென்மையான வயிற்றுக்கு லைட்டான உணவுகளை செலக்ட் பண்ணுங்க. காரத்தை மதியம் இல்லை இரவுக்கு வச்சுக்கிறது சிறப்பு. ஆறு, வாழைப்பழம். வாழைப்பழம் காலையில சாப்பிட்றது பரவாயில்ல, ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இது உடனடி எனர்ஜி, பொட்டாசியம், ஃபைபர் எல்லாம் தரும். நாலு கிக் ஸ்டார்ட்டா ஆக சூப்பரா ஹெல்ப் பண்ணும். ஆனா இது ரத்த சர்க்கரையை வேகமா உயர்த்தும். குறிப்பா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை ஆகலாம். அதனால வாழைப்பழத்தோட கொஞ்சம் பாதாம் இல்ல ஓட்ஸ் சேர்த்து சாப்பிடுங்க, எனர்ஜி நிலையா இருக்கும்.
ஏழு, இனிப்பு. காலையில இனிப்பு சாப்பிட்டா எனர்ஜி பம்ப் ஆகும்னு நினைப்பாங்க. சரி, ஆனா இந்த சர்க்கரை ரத்த சர்க்கரை ஒரு நிமிஷத்துல உயர்த்தி அடுத்த நிமிஷத்துல கீழே தள்ளிடும். இதனால கோவம், சோர்வு, மூட் ஆஃப் ஆகி நாள் முழுக்க டல்லாகிடும். ஆரோக்கியமான சத்தில்லாத இனிப்புகள்னால வேலை உற்பத்தி தன்மையும் கம்மியாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இனிப்பு தொடர்ந்து காலையில சாப்பிட்டா பல்லுக்கு கேவிட்டிஸ் வரும். இனிப்புன்னு தோணுச்சுன்னா பழங்களை சாப்பிடுங்க, சூப்பர் ஆப்ஷன். சரி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற, அப்புறம் என்னதாண்டா சாப்பிட்றதுன்னு கேட்குறீங்களா? பெரிய நெல்லிக்காய் ஒரு சூப்பர் சாய்ஸ். இதுல விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. மேலும் ஸ்கின்னுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் மட்டுமல்ல, ஊற வச்ச பாதாமும் சாப்பிடலாம். இதுல நல்ல கொழுப்பு, விட்டமின் இ, புரோட்டீன் இருக்கு. பழங்களை பொறுத்தவரை ஆப்பிள், மாதுளை போன்ற பழங்களை சாப்பிடலாம். இது உடம்புக்கு பலம் தரும், செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. பல் தேய்ச்ச உடனே அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு இதில் சாப்பிடலாம். காலை உணவு எப்படி எடுக்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம நாள் முழுக்க ஆக்டிவாக இருக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் காலையில் ஆரோக்கியமாக, ஃப்ரெஷ்ஷாக, எனர்ஜியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரியான டிப்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.